முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி ஏழு அ. தலைப்பு அபிமன்யுவின் வீரம். The braveness of Abhimanyu. Bhishma Parva section forty seven A, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் ஐந்து. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவ படையை கலங்கடித்துக் கொண்டிருந்த Bhishma ஐ கண்ட அபிமன்யு அவரிடம் விரைவது. ஐந்து பெரும் வீரர்களால் காக்கப்பட்ட Bhishma உடன் அபிமன்யு சளைக்காமல் போரிட்டது. Bhishma ஐ பலவீனப்படுத்தி கிருபரின் வில்லை அபிமன்யு இரண்டாக பிளப்பது. பனைமரக் கொடியை கொண்ட Bhishma இன் கொடிக்கம்பத்தை அபிமன்யு வெட்டி வீழ்த்துவது. அபிமன்யுவின் வீரத்தை கண்ட பீமன் உரக்க முழக்கமிடுவது. Bhishma தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்த தொடங்குவது. அபிமன்யுவை காக்க பாண்டவ தரப்பில் இருந்து எட்டு பேர் விரைவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி ஏழு அ அபிமன்யுவின் வீரம் இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், அச்சம் நிறைந்த அந்த நாளின் முற்பகலில் பெரும் பகுதி கழிந்ததும் மனிதர்களில் முதன்மையானோரின் அழிவுக்கான அந்த பயங்கர மோதலில் உமது மகன் துரியோதனனால் தூண்டப்பட்ட துர்முகன், கிருதவர்மன், கிருபர், சல்லியன், விவிம்சதி ஆகியோர் Bhishma ஐ அணுகி அவரை பாதுகாக்கத் தொடங்கினர். வலிமை மிக்க அந்த ஐந்து தேர் வீரர்களால் பாதுகாக்கப்பட்ட அந்த பெரும் தேர் வீரர் மகாரதர் Bhishma பாண்டவ படைக்குள் ஊடுருவினார். சேதி நாட்டவர், காசி நாட்டவர்கள், கரூசர்கள், பாஞ்சாலர்கள் ஆகியோருக்கு மத்தியில் தொடர்ச்சியாக Bhishma இன் பனைமரக்கொடி இழைந்து செல்வதாக காணப்பட்டது. பெரும் வேகம் கொண்டவையும் நேரானவையுமான பள்ளங்களால், அதாவது அகன்ற தலை கொண்ட அம்புகளால் எதிரிகளின் தலைகளையும் நுகத்தடிகள் மற்றும் கொடிகளுடன் கூடிய தேர்களையும் அந்த வீரர் Bhishma துண்டாடினார். மேலும் அதன் பாதையில் ஓடிக்கொண்டிருந்த தனது தேரில் Bhishma ஆடிக்கொண்டிருப்பதை போல தோன்றியது. அவரால் உயிர் நிலைகளில் அடிக்கப்பட்ட சில யானைகள் வேதனையில் அலறின. அப்போது மஞ்சட் பழுப்பு மஞ்சட்பழுப்பு நிறக்கொண்ட குதிரைகள் பூட்டப்பட்ட தனது தேரில் இருந்த அபிமன்யு பெரும் கோபத்துடன் Bhishma இன் தேரை நோக்கி விரைந்தான். கோங்கு மரத்தை போன்றதும் பசும் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டதுமான தனது கொடியுடன் அந்த அபிமன்யு Bhishma ஐயும் அந்த தேர் வீரர்களில் முதன்மையானோரையும் அணுகினான். பனைமரக் கொடி கொண்ட Bhishma இன் கொடிக்கம்பத்தை கூரிய கணைகளால் அடித்த வண்ணம் அந்த வீரன் அபிமன்யு Bhishma உடனும் அவரை பாதுகாத்து நின்ற தேர் வீரர்களுடனும் போரில் ஈடுபட்டான்.
கிருதவர்மனை ஒரு கணையாலும் சல்லியனை ஐந்து கணைகளாலும் துளைத்த அந்த அபிமன்யு தனது பூட்டன், அதாவது தனது பாட்டனின் தந்தையான Bhishma ரை ஒன்பது கணைகளால் அடித்து பலவீனப்படுத்தினான். முழுமையாக நீட்டி இழுக்கப்பட்ட தனது வில்லில் இருந்து நன்றாக அடிக்கப்பட்ட கணையால் பசும் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தனது எதிரியின், அதாவது துர்முகனாக இருக்க வேண்டும், அந்த எதிரியின் கொடிக்கம்பத்தை வெட்டி வீழ்த்தினான். அனைத்து தடுப்புகளையும் கவசங்களையும் துளைக்க வல்லதும் நேரானதுமான ஓர் அகன்ற தலை கொண்ட கணையால் துர்முகனுடைய தேரோட்டியின் தலையை அவனது உடலிலிருந்து துண்டித்தான். மற்றும் ஒரு கூர்முனை கணை கொண்டு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கிருபருடைய வில்லை இரண்டாக பிளந்தான். அந்த அறுவரும் பல கூர்முனை கணைகளால் எப்போதும் ஆடிக்கொண்டிருப்பவனாகத் தெரிந்த அந்த வலிமை மிக்க தேர் வீரன் அபிமன்யுவை தாக்கினர். அபிமன்யுவின் கரங்களின் வேகத்தை கண்டு தேவர்களும் கூட மனம் நிறைந்தனர். இலக்கை அடிப்பதில் அபிமன்யுவுக்கு இருந்த நிச்சயத்தன்மையின் விளைவால் Bhishma இன் தலைமையில் இருந்த தேர் வீரர்கள் அனைவரும் அபிமன்யு தனஞ்சயனின் திறமையை கொண்டிருப்பதாகவே கருதினர். காண்டீபத்தை போன்றே நாணொலியை எழுப்பிய அவனது வில் நீட்டி வளைக்கப்பட்ட போது அது நெருப்பு வளையமாகச் சுழல்வதைப் போல தெரிந்தது. பிறகு எதிரி வீரர்களை கொல்பவரான Bhishma அபிமன்யுவிடம் மூர்க்கமாக விரைந்து அந்த மோதலில் ஒன்பது கணைகளால் Arjuna இன் மகன் அபிமன்யுவை துளைத்தார். மேலும் Bhishma அகன்ற தலை கொண்ட மூன்று கணைகளால் பெரும் சக்தி கொண்ட அந்த வீரனின் கொடிக்கம்பத்தை அறுத்தார். கடும் நோன்புகளை கொண்ட Bhishma அந்த அபிமன்யுவின் தேரோட்டியையும் தாக்கினார். கிருதவர்மன், கிருபர், சல்லியன் ஆகியோரும் Arjuna இன் மகனை துளைத்தாலும் மைனாக மலை போல உறுதியாக நின்ற அபிமன்யுவை அவர்களால் நடுங்கச் செய்ய முடியவில்லை. தார்தராஷ்டிர படையின் வலிமை மிக்க தேர் வீரர்களால் சூழப்பட்டாலும் Arjuna இன் அந்த வீர மகன் அந்த ஐந்து தேர் வீரர்கள் மேலும் இன்னும் கணைமாரியை பொழிந்து கொண்டே இருந்தான். தனது கணைகளின் மழையால் அவர்களது வலிமை மிக்க ஆயுதங்களை கலங்கடித்தும் Bhishma மீது தனது கணைகளை கொட்டிய வண்ணமும் அந்த பலம் நிறைந்த Arjuna இன் மகன் அபிமன்யு உரத்த முழக்கச் செய்தான். போரில் இப்படி போராடி தனது கணைகளால் Bhishma ரை வீடித்த அவனது கரங்களில் நாம் கண்ட பலம் பெரிதாக இருந்தது. அவன் இத்தகு ஆற்றலை கொண்டிருந்தாலும் Bhishma உம் அவன் மீது கணைகளை அடிக்கவே செய்தார். ஆனால் Bhishma இன் வில்லில் இருந்து அடிக்கப்பட்ட கணைகளை அந்த மோதலில் அவன் வெட்டி வீழ்த்தினான்.
பிறகு தோற்காத கணைகளை கொண்ட அந்த போர் வீரன் அபிமன்யு அந்த மோதலில் ஒன்பது கணைகளை கொண்டு Bhishma இன் கொடிக்கம்பத்தை அறுத்தான். அச்சாதனையை கண்ட மக்கள் பெரும் கூச்சலிட்டார்கள். தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் வெள்ளியால் செய்யப்பட்டதும் பனைமரம் பொறிக்கப்பட்ட கொடியை கொண்டதுமான அந்த நெடிய கொடிக்கம்பம் சுபத்திரையின் மகன் அபிமன்யுவால் வெட்டப்பட்டு பூமியில் வீழ்த்தப்பட்டது. ஓ பாரதகுலத்தின் காளையே, திருதராஷ்டிரரே, சுபத்திரையின் மகன் அபிமன்யுவின் கணைகளால் சாய்க்கப்பட்ட கொடிக்கம்பத்தை கண்டு பெருமையடைந்த பீமன் சுபத்திரையின் மகன் அபிமன்யுவை உற்சாகமூட்டும் பொருட்டு உரத்த முழக்கமிட்டான். பிறகு வலிமை மிக்க Bhishma பெரும் திறம் கொண்ட தெய்வீக கணைகளை அந்த கடும் மோதலில் தோன்றச் செய்தார். அளவிட முடியா ஆன்மா கொண்ட அந்த பூட்டன் Bhishma சுபத்திரையின் மகனை ஆயிரக்கணக்கான கணைகளால் மூழ்கடித்தார். இதன் பேரில் பாண்டவ தரப்பில் வலிமை மிக்க தேர் வீரர்களான பத்து பெரும் வில்லாளிகள் சுபத்திரையின் மகனை பாதுகாக்க தங்கள் தேர்களில் விரைந்து சென்றனர். தனது மகன் உத்தரனுடன் கூடிய விராடன், பிரஷதகுலத்தின் திருஷ்டத்யும்னன், பீமன், கேகய சகோதரர்கள் ஐவர், சாத்யகி ஆகியோரே அந்த பத்து பெரும் வில்லாளிகள். அந்த மோதலில் சந்தனுவின் மகனான Bhishma ஐ நோக்கி கடும் வேகத்துடன் பாய்ந்து சென்றவர்களில் பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னன் மூன்று கணைகளாலும் சாத்யகியை பத்து கணைகளாலும் Bhishma துளைத்தார். இறகு படைத்ததும் சாணைக்கல்லில் கூர்த்தீட்டப்பட்டு கூர்மையாக இருந்ததுமான ஒரு கணையை கொண்டு வில்லை முழுமையாக இழுத்து பீமசேனனின் கொடிக்கம்பத்தை Bhishma அறுத்தார். தங்கத்தால் ஆனதும் சிங்கம் பொறிக்கப்பட்ட கொடி கொண்டதுமான பீமசேனனின் கொடிக்கம்பம் Bhishma ஆல் வெட்டப்பட்டு தேரில் இருந்து விழுந்தது. பிறகு பீமன் அந்த மோதலில் சந்தனுவின் மகனான Bhishma ஐ மூன்று கணைகளாலும் கிருபரை ஒரு கணையாலும் கிருதவர்மனை எட்டு கணைகளாலும் துளைத்தான். இத்துடன் Bhishma Parvam பகுதி நாற்பத்தி ஏழு அ அபிமன்யுவின் வீரம் இப்பதிவு நிறைவுற்றது.